அனைவருக்கும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு தமிழில் இலக்கண பகுதியாக இருக்கக்கூடிய வலு, வளாநிலை, வலு அமைதி, சரியாங்க, இந்த மூணை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கு. ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. பாருங்கள், வலு வலுனா என்ன, வளாநிலைனா என்ன, வலு அமைதினா என்ன, இதை மூணையும் ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. வலு அப்படின்னா பிழையாக இருக்கக்கூடியது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியாங்க. அப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் பேசுகிறீங்க, அப்போ அதை வந்து இலக்கண முறையை பின்பற்றி நீங்கள் பேசலை அப்படின்னா அதை வந்து வலு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரியாங்க. அப்போ வளாநிலைனா என்னது, சரியாக பேசுகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ இலக்கண முறையை பின்பற்றி நீங்கள் பேசுகிறது, அந்த முறையை பின்பற்றி எழுதுறது, இதெல்லாம் வந்து வளாநிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்க சார். அப்போ வலுனா தவறு, வளாநிலைனா சரியானது. அப்போ வலு அமைதினா என்ன சார்? வலு அமைதி, சரியாங்க. அப்போ வலுனா தப்புன்னு சொன்னாங்க. ஸோ இலக்கண முறைப்படி நம்ம சொல்லக்கூடிய விஷயம் தப்பு இருந்தாலும் நம்ம எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி அக்செப்ட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அதை தான் வலு அமைதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரியாங்க. ஸோ அப்போ வலு அப்படின்னா இலக்கண முறைப்படி பேசாமல், ப இலக்கண முறைப்படி நீங்கள் என்ன பண்ணுறது, பேசுகிறது எழுதுறது அப்படின்னா வளாநிலை. இலக்கண முறை இல்லாமல் நீங்கள் பேசுகிறீங்க எழுதுறீங்க அப்படின்னா அது வலுநிலை, சரியாங்க. அப்போ வலு அமைதினா என்னது, அது தவறுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம எல்லாருமே அப்படியே பேசுகிறதுனால நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அது வந்து வலு அமைதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரியாங்க. சரி, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோடனே பாருங்கள், இந்த வலு இந்த வலுவாக இருக்கட்டும், இந்த வளாநிலையாக இருக்கட்டும், இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏழு தொடர்களில் வந்து வருங்க, சரியாங்க. எத்தனை தொடர்களில் வரும்? ஏழு தொடர்களில் வரும். அந்த ஏழு தொடர் என்னென்னு பாருங்கள். முத திணை, திணை அவங்களே இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்களேன், இரண்டு திணை. இரண்டு திணைனா வந்து என்னதுங்க, உயர்திணை, அக்ரிணை. அடுத்தது ஐம்பால்னா உங்களுக்கு தெரியும், சரியாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூவிடம். மூவிடம் அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை, சரிங்களா. அடுத்தது காலம். காலம்னா வந்து என்னதுங்க, முக்காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வினா, விடை, அடுத்தது மரபு. ஸோ இந்த மாதிரி ஏழு தொடர்களும் இலக்கண பிழையோடு வந்துச்சுன்னா அதை வலு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த ஏழு தொடர்களும் இலக்கண பிழை இல்லாமல் வந்தால் அதை வளாநிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா. ஸோ இப்போ உங்களுக்கு எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்த எடுத்துக்காட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த எடுத்துக்காட்டு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியாங்க. இப்போ உங்ககிட்ட கேட்பாங்க, எப்படி கேட்பாங்க அப்படின்னா, செழியன் வந்தது, இது பின்வருவனவற்றுக்கு எந்த ஒன்றுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாகும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்பாங்க. சரியாங்க? அப்போ நான் முன்னாடியே சொன்னேன், வலு அப்படின்னா நான் தவறு அப்படின்னு சொல்லி சொன்னேன், வளா அப்படின்னா சரியானது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ பாருங்கள், திணை. சரியாங்க? ஃபஸ்ட் எடுத்தோடனே நமக்கு வந்து என்னங்க இருக்குது? திணை இருக்குங்க. இதை கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கிறணுங்க. இவ்வளோதாங்க உங்களுக்கு கேள்வியேவும். சரிங்களா? ஸோ திணை, திணைனா வந்து என்னதுங்க? உயர்திணை, அக்ரிணை. அப்போ நான் உயர்திணையில் இருக்கிறவங்கள உயர்திணையில் தான் நான் சொல்லணும். உயர்திணையில் இருக்கிறவங்கள நான் அக்ரிணையில் சொன்னேன் அப்படின்னா அது வலு. உயர்திணையில் இருக்கிறவங்கள உயர்திணையிலேயே நான் சொன்னேன் அப்படின்னா அது வந்து வளாநிலை. இப்போ ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? செழியன் வந்தது. சரியாங்க? அப்போ செழியன், செழியன்னா ஒரு ஆண்பால் தானுங்க. அப்போ செழியன் வந்தான் அப்படின்னு வேணால் நான் சொல்லலாம். செழியன் வந்ததுன்னா என்னங்க அர்த்தம்? வந்ததுன்னா அதென்ன ஆடா மாடா? ஆக்சுவலாக செழியன் அப்படின்றவே வந்து என்னதுங்க? ஒரு மனிதன். அப்போ மனிதன் வந்து உயர்திணை. மனிதனை தவிர்த்த அனைவருமே என்னதுங்க? அனைவர்னா எல்லாமே உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கழுதை, பேப்பரு, பேனா எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிணை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அப்போ இங்கே செழியன் வந்தான் அப்படின்னு தான் சொல்லணும். இல்லாட்டி செழியன் வந்தார் அப்படின்னு மரியாதை நிமித்தமாக கூட நம்ம சொல்லலாம். அப்போ செழியன் இங்கே என்னங்க கொடுத்துருக்காங்க? செழியன் வந்தது. செழியன் வந்தது அப்படின்னா அது தவறு. அப்போ அது வந்து என்ன வலு? திணை வலுக்கு எடுத்துக்காட்டு. சரி, அப்போ அந்த திணை வளாநிலை அப்படின்றது என்னவாக வந்திருக்கணும்? நான் இப்போ சொன்னாங்க செழியன் வந்தான் அப்படின்றது தான் மிகச்சரி. அடுத்தது பாருங்க, பால். பால் அப்படின்னா ஆண்பாலை வந்து பெண்பாலுக்கு சொல்கிறது, பெண்பாலை ஆண்பாலுக்கு சொன்னோம் அப்படின்னா மாற்றி சொன்னோம் அப்படின்னா அது வலு. அப்போ கரெக்டாக சொன்னோம் அப்படின்னா அதை வந்து வளாநிலை அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ பாருங்கள், கண்ணகி உண்டான் அப்படின்னு வருது. நீங்களே யோசித்து பாருங்கள், கண்ணகி உண்டாள் அப்படின்னு தான் வரணும். ஆனால் கண்ணகி உண்டான் அப்படின்னா கண்ணகின்றது பெண்பால், உண்டான் அப்படின்றது ஆண்பால். அப்போ இந்த மாதிரி முரண்பாடாக வருதாங்க. ஸோ இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பால் வலு. அப்போ இதுக்கு நம்ம பால் வளா நிலைக்கு என்ன வரும்? கண்ணகி உண்டாள். சரியாங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது நீ. நீ அப்படின்னா நம்ம முன்னாடி இருக்கிறவங்க. சரிங்களா? அப்போ வந்து இடம், இடத்தை பொறுத்த வரைக்கும் தன்மை, முன்னிலை, படர்க்கை. அப்போ பாருங்க, நீ வந்தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது தப்பு தானங்க. நீ வந்தாய் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அப்போ நீ அப்படின்னு பார்த்தாலே நீங்கள் என்ன சொல்லிடணும்? திணை வலு அப்படின்னு சொல்லி சொல்லிடணும். அதாவது நீ வந்தேன் அப்படின்னா, நீ வந்தாய் அப்படின்னா திணை, சாரிங்க திணை சாரிங்க இடம். சரியாங்க? ஏன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. அப்போ இடம். அப்போ நீ வந்தேன் அப்படின்னா இடவலு. சரியாங்க? நீ வந்தாய் அப்படின்னு நம்ம கரெக்டாக சொன்னோம் அப்படின்னா அதை வந்து இட வளாநிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? அதாவது வந்து காலம். காலம்னா வந்து என்னதுங்க? முக்காலம். அப்போ நேற்று வருவான். நேற்று வருவான் நாங்கள் சொல்லணும், நேற்று வந்தான் அப்படின்னு தானங்க சொல்லணும். வருவான் அப்படின்னா எதிர்காலம். அப்போ நேற்றுக்கு பதிலாக நாளைன்னு வந்திருக்கணும். நாளை வருவான் அப்படின்னா கரெக்டு.
நேற்று வருவான் அப்படின்னா அது தவறு. அப்போ நேற்று அப்படின்றது வந்து என்னதுங்க? காலம். அப்போ இது வந்து கால வலு. அதுக்கு வளாநிலை மிகச்சரியானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அடுத்தது பாருங்க வினா. அப்போ ஒரு விரலை காட்டி, அதாவது என்னங்க, ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதா அப்படின்னு கேட்டல் ஏ பின்வருவனவற்றுள் எதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அது வந்து வினா வலு. நீங்களே சொல்லுங்கள், ஒரு விரலை காட்டுனா அதை பெருசா சிறுசா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டால் நம்மளால் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. அப்போ சரியானது எது? இரண்டு விரல்களை காட்டி இதில் எது பெரியது எது சிறியதுன்னு கேட்டால் நீங்கள் அழகாக சொல்லிடுவீங்க, இந்த தான் பெருசு, இந்த இது வந்து சின்ன விரல் அப்படின்றத நீங்கள் சொல்லிடுவீங்க. அவ்வளோதான். அடுத்தது விடை. விடை அப்படின்னா நான் உங்ககிட்ட ஒரு வினா கே விடை வினா கேட்குறேன் அப்படின்னா அதுக்கு சரியான விடையை சொன்னீங்கன்னா அது விடை. நான் மாற்றி சொன்னேன் அப்படின்னா அது வந்து என்னதுங்க? விடை வலு. இப்போ பாருங்களேன், கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு நான் என்ன கேள்வி கேட்டேன் உங்ககிட்ட? கண்ணன் எங்கே இருக்கிறார்னு கேட்டேன். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? கண்ணன் வீட்டில் இருக்கான், கண்ணன் வேலைக்கு போயிருக்கான், கண்ணன் படத்துக்கு போயிருக்கான், கண்ணன் ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுதான் பதில். ஆனால் கண்ணாடி பைக்குள் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் பதில் சொல்கிறீங்க. அப்போ நான் கேட்ட கேள்வி வேற, நீங்கள் சொன்ன பதில் வேற. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை விடை வலு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ மிகச்சரியானது எது? கண்ணன் எங்கே இருக்கிறார்னு கேட்டால் கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறார், கண்ணன் கடைக்குள் இருக்கிறார், கண்ணன் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார் இப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து விடை வளாநிலை. சரிங்களா? அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, மரபு. சரிங்களாங்க? இந்த மரபு தொடரை நம்ம அடுத்த அடுத்தடுத்த கிளாஸஸில் நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், மரபு. மரபு அப்படின்னா தென்னை மரங்கள் இருக்கக்கூடிய பகுதியை வந்து தென்னந்தோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடாது. தென்னந்தோட்டம் அப்படின்னா தப்பு. தென்னந்தோப்பு. இப்போ நம்ம ஊர் பக்கம்லாம் கேட்டோம்னா சொல்லுவாங்க, ஏப்பா எப்படி ஒரு ரெண்டு மூணு தென்னந்தோப்பு வச்சுருப்பீங்களாப்பா, ரெண்டு மூணு மாந்தோப்பு வச்சுருப்பீங்களாப்பா அப்படின்னு தான் பேசுவாங்க. ரெண்டு மூணு தென்னந்தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா அது தவறு. சரியாங்க? அப்போ தென்னை மரங்கள் இருக்கக்கூடிய பகுதியை தென்னந்தோட்டம் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது மரபு வலு. அப்போ அதுக்கு மிகச் சரியானது எது? தென்னந்தோப்பு அப்படின்னு சொல்கிறது தான் மிகச் சரியானது. சரிங்களா? ஸோ அப்போ வலுவும் வளாநிலையும் ஏழு தொடர்களில் இடம்பெறும். சரிங்களாங்க? ஸோ இப்போ வலுன்னா என்னன்னு சொல்லிட்டோம், வளாநிலைன்னா என்னன்னு சொல்லிட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், அடுத்தது வந்து வலு அமைதி. சரியாங்க? அப்போ நான் முன்னாடியே சொன்னேன், வலு அமைதினா என்னதுங்க? இலக்கண முறைப்படி பார்த்தோம்னா அது தவறு தான், இருந்தாலும் நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் சில விஷயங்களை. ஸோ அதை தான் வலு அமைதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இலக்கண முறைப்படி பிழையானது இருந்தாலும் இலக்கண ஆசிரியர்கள் வந்து என்னதுங்க, ஏதோ ஒரு காரணம் கருதி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
அதை தான் வலு அமைதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியாங்க? ஸோ இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே பாருங்கள் என்னங்க இருக்குது, திணை வலுவமைதி. திணை வலுவமைதியில் பாருங்கள், திணைனா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், உயர்திணை அக்ரிணை. அப்போ உயர்திணையில் இருக்கிறத அக்ரிணையில் சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம ஏதோ ஒரு காரணம் கருதி அதை அக்செப்ட் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், என் அம்மை வந்தால், இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வினாங்க. சரியாங்க? ஸோ அப்போ என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது அப்படின்னு தான் கொஸ்டினை அப்படியே டேஷ் கொடுத்துருவாங்க. அப்போ அது திணை வலுவமைதி. சரியாங்க? அப்போ என் அம்மை வந்தால் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோமா, மாட்டை பார்த்து சொல்கிறோம். இது உண்மைதான். இன்றைக்கும் கிராமத்தில் என் அம்மா என் அம்மா வந்துட்டா அப்படின்னு மாட்டை பார்த்து சொல்கிறாங்க. சரியாங்க? அப்போ மாடு வந்து அம்மாவா? கிடையாது. இருந்தாலும் அது தவறு தான். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அப்படின்னா திணை வலுவமைதி. அடுத்தது பாருங்க, பால் வலுவமைதி. பால் வலுவமைதினா என்னன்னு தெரியுமாங்க? ஆண்பாலை வந்து பெண்பாலாக குறிப்பிடுறது, பெண்பாலை ஆண்பாலாக கூப்பிடுறது. இப்போ பாருங்களேன், இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பெண் பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோமே. அப்போ ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. வந்தோடனே வந்து என்ன சொல்லுவாங்க, வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு அப்படியே பெண் குழந்தைய தூக்குவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து வாடா அப்படின்றது ஆணை குறிக்குது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், அது தவறு தான். வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, பெண் பிள்ளையை கூப்பிடக்கூடாது. இருந்தாலும் அதை ஒரு உவப்பின் காரணமாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அப்போ வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு தன் மகளை பார்த்து தாயோ தந்தையோ கூப்பிட்ற கூப்பிட்றத பால் வலு அமைதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, இட வலு அமைதி. இடம் அப்படின்னா பாருங்க, இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். இவன் தன்னைத்தானே சொல்லிக்கிறான், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, நான் எத்தனை பேரை பார்த்துட்டு வந்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு அவங்க அவங்களுக்கே வந்து தன்பட்டம் கொடுத்துருக்குவாங்க பார்த்தீங்களா? அதுதான் இட வலு அமைதி. சரியாங்க? அப்போ தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு வந்து என்னதுங்க, தன்மையை படற்கை இடத்துல கூறுறது. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான், இந்த மாறன் ஒரு நாளும் படிக்காமல் இருக்க மாட்டான் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டோம்னா அப்போ அந்த தன்மை வந்து என்ன ஆயிடுச்சு, படற்கை இடத்துல கூறுறதுனால இதை வந்து இட வலு அமைதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, அடுத்தது கால வலு அமைதி. கால வலு அமைதி அப்படின்னா குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அப்போ வந்துக்கிட்டா இருக்கார் இன்னைக்கு, இப்போ இப்போ கிளம்பிட்டாரா அப்படின்னா கிடையாது. சரியாங்க? அப்போ இது எப்படி வரணும், குடியரசுத் தலைவர் நாளை வருவார். சரிங்களா? ஏன்னா டக்குன்னு நைட்டு கூட என்ன பண்ணலாம், அவருடைய பிளான் சேஞ்ச் ஆகலாம். அப்போ குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. நாளை வருவார் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், இன்றைக்கி நம்ம இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ அப்போ இது காலம் வலுவமைதி. அடுத்தது பாருங்கள், அடுத்தது அதிக முறை நமக்கு கொஸ்டின் பேப்பரில் கேட்ட ஒரு வினா மரபு வலு அமைதி. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் அப்படின்னு இந்த பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியாங்க? இந்த பாடலை பாடியவர் பாரதியார். அப்போ குயில் வந்து கூவும், குயில் கத்தாது.
கரெக்டாங்க. குயில் என்ன பண்ணணும்? கூவும். குயில் கூவும் அப்படின்றது தான் மரபு. குயில் கத்தும் அப்படின்றது பிழை. ஆனால் இருந்தாலும் பாரதி பாரதியாருக்கு நல்லா தெரியும் தானே இந்த விஷயம். இருந்தாலும் எப்படி பாடுறாரு? கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் அப்படின்னு பாடுறாரு. சரியாங்க. அப்போ இங்கே மரபு, அதாவது குயில் கூவும் அப்படின்றது தான் கரெக்டு. இருந்தாலும் குயில் கத்தும் அப்படின்னு வந்து நம்ம வந்து நம்ம சொல்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி வர்றதை மரபு வலு அமைதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரி, இப்போது வலுவமைதியை பொறுத்த வரைக்கும் திணை வலுவமைதி, பால் வலுவமைதி, இட வலுவமைதி, கால வலுவமைதி, மரபு வலுவமைதி அப்படின்னு மொத்தம் ஐந்து வகையாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வலுனா என்ன, வளாநிலைனா என்ன, வலு அமைதினா என்னன்றதை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய வெற்றிக்கு என்றும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமி உறுதுணையாக இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.